அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் அகிலன். நான் வந்து இன்னைக்கு வந்து இயேசு எப்படி பிறந்தாருங்கிறத ஒரு சின்ன கதையாக சொல்ல போகிறேன். வானதூதர் வந்து மரியாவோட கனவுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறப்பான், அந்த குழந்தைக்கு இயேசுன்னு பேர் வைங்க அப்படின்னு வந்து வானதூதர் சொல்லுவார். அதுக்கு மரியா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி வானதூதர் யோசேப்போட கனவுலேயே வந்து மரியாவுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகிறாங்க, அவங்க வந்து கடவுளோட வழியாக வர குழந்தை அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அதை அவர் ஏற்றுக்கிட்டு மரியாவும் சூசையப் யோசேப்பும் ஒரு கழுதை மலை ஏறி பெத்லகேம் என்ற ஊருக்கு பேர் பதிவு செய்யறதுக்காக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது மரியாளுக்கு வந்து குழந்தை பிறக்கிற நேரம் வந்துருச்சு. அதனால எல்லார் வீட்டுக்கும் போய் உங்களுக்கிட்ட தங்குற இடம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது யார் வீட்லேயும் இடம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் எங்களுக்கு இடம் இல்லை, ஆனால் மாற்றுத் தொழுவத்தில் ஒரு சின்ன இடம் இருக்குது, நீங்கள் வேணால் அங்கே தங்கிக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவங்க மாட்டுத் தொழுவத்தில் தங்கின்னு இருக்கும்போது மரியாளுக்கு வந்து குழந்தை அழகான ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய தீவன தொட்டியில் வச்சாங்க. அதுதான் நம்ம ஜீசஸ். அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்து பிறந்ததை வானதூதர் இடையர்களுக்கு தான் முதல்ல சொன்னாங்க. அதுக்கு அவங்க பயந்தாங்க. அதுக்கு வந்து வானதூதர் சொல்லுவார், பயப்படாதீங்க, அவர் வந்து உங்களோட மீட்பர், அதனால நீங்கள் பயப்பட வேணாம். நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து இடையர்கள் கேட்டாங்க. அதுக்கு மேலே வானதூதர் சொன்னார், இந்த வால் நட்சத்திரம் உங்களுக்கு வழிகாட்டும். உடனே அவங்க ஆட்டுக்குட்டி எடுத்துக்கிட்டு ஜீசஸை பார்த்து அவங்க அதை வணங்கினாங்க. அதே நேரத்தில் மூன்று அறிஞர்கள் வால் நட்சத்திரம் பார்த்து ஜீசஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க ஜீசஸ்க்கு தங்கம், தூபம் அப்படி இருக்கிற பொருளெல்லாம் கிஃப்ட் ஜீசஸ்க்கு கிஃப்டாக கொடுத்து வணங்கினாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் நம்ம வீட்டில் குடில் வைக்கிறோம். நன்றி.